Manasilaayo பாட்டுக்கு இவர் தான் முக்கிய காரணம் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ரஜினிகாந்த் அவருடைய 120வது படம் தான் வேட்டையன். ஸோ இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பயங்கரமாக நடந்து முடிஞ்சது. அதுலேயும் முக்கியமாக வந்து தலைவரோட ஆக்டிங்லாம் வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதோட ட்ரீசர்லாம் பார்க்கும்போதே ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ வந்து அதோட ஆடியோ லான்ச் வந்து சமீபத்தில் முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த ஆடியோ லான்ச்ல என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுல அந்த ரெட் கார்பெட்லேயே பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட அனிருத் அவர்கள் பேசியிருந்தாங்க, மஞ்சு வாரியர் பேசியிருந்தாங்க, கிட்டத்தட்ட நிறைய லிரிசிஸ்ட் எல்லாருமே பேசியிருந்தாங்க. அதுலயும் வந்து நிறைய ரெட் கார்பெட்லயும் நிறைய விஷயம் இருந்துச்சு. இதோட வந்து ஆடியோ லான்ச்ல என்னென்ன விஷயம் பேசினாங்க அப்படின்னும் போது சோசியல் மீடியா அளவுலையும் சில சில கிளிப்ஸ்லாம் கூட இதுவாக இருந்தது. ஸோ அதுலயும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அமிதாப் பச்சனோட பத்தி சொன்ன விதமும் வந்து நல்லா இருந்துச்சு. அதுல வந்து என்னன்னா இந்த அமிதாப் பச்சனோட கேரக்டர் தான் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் நடிக்க வேண்டியது. ஸோ அவருக்கு பதிலாக வந்து இப்போ இவர் நடிச்சிட்டு இருக்காரு. சிவாஜி கணேசன் உயிரோடு இருந்தாருன்னா அவர் நடிச்சிருப்பாரு இதை அப்படின்றதும் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்தது. ஸோ அதுலயும் வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து நடந்து முடிஞ்சோடனே ஸோ இப்போ இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல வந்து பிரஸ் மீட்ல வந்து எல்லாருமே வந்து கேட்டிருக்கும் போது ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தாங்க. சார் ஆடியோ லான்ச்லாம் முடிஞ்சது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஓகே சூப்பரா இருந்துச்சு சார், அப்படி படம் நல்லா வரப்போகுது, எப்படி படம் வரப்போகுது அப்படின்னு கேட்கும்போதும் சரி படம் நல்லா வரும், இதெல்லாம் நீங்க தான் பார்த்து சொல்லணும், நாங்கள் ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டோம், படம் எல்லாம் முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் ஆடியன்ஸ் நீங்க பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்றத நீங்க சொன்னாதான் அதோட இதுவே இருக்கும் அப்படின்றது ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து முக்கியமா வந்து ஒரு விஷயம் கேட்கும் போது தான் Manasilaayo பாட்டு கேட்டீங்களா, படம் பாட்டு பயங்கரமா இருக்கு, இந்த பாட்டோட சக்சஸ் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கிட்ட கேட்கும்போது அப்பதான் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. கண்டிப்பா வந்து இந்த சாங்க்கு வந்து முக்கியமா அனிருத் அவர்கள் ஒரு பங்கு இருந்தாலும் லிரிசிஸ்ட் சூப்பர் சுப்பு அண்ட் வந்து விஷ்ணு அண்ட் அறிவு இவர்களோட பங்குகள் இருந்தாலும் தினேஷ் மாஸ்டர், கொரியோகிராஃபர் தினேஷ் மாஸ்டரோட பங்கு தான் வந்து அதிகமா அதுல இருக்கு. அதுலயும் முக்கியமா வந்து அவங்க வந்து நல்லா பாத்துக்கிட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பை கொடுத்து கிட்டத்தட்ட வந்து இதோட பாராட்டும் இதோட கிரெடிட்டும் வந்து தினேஷ் மாஸ்டருக்கு தான் போகணும் அப்படின்றதையும் ரஜினிகாந்த் அவர்கள் அவரை பாராட்டி ஒரு விஷயம் சொன்னதுதான் இப்போ வந்து சோசியல் மீடியாவிலும் பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த சாங்கே வந்து கிட்டத்தட்ட நிறைய மில்லியன் போயிட்டு நிறைய வியூஸ் போயிட்டு சோசியல் மீடியாவிலும் சரி, என்ன சொல்றது யூடியூப்லயும் சரி நல்லா டாப்ல இருக்க சாங் சொல்லலாம். நிறைய பேர் இந்த சாங்காக ரீல்ஸ் பண்ணி போடுறதும் நிறைய சோசியல் மீடியாவிலும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த சாங்கை குறித்தும் சரி, அதே மாதிரி இந்த வேட்டையன் படத்தை குறித்தும் சரி உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கமெண்டையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.